இப்போ நம்ம வந்து Nuts பால் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையானது பிஸ்தா, பாதாம், அடுத்தது முந்திரி, வால்நட், அப்புறம் இடித்து வச்ச கருப்பட்டி. இப்போ நம்ம இதை எல்லாத்தையும் வறுக்கணும். இப்போ நம்ம முதல்ல பாதாமை தான் வறுக்கணும். இப்போ பாதாமை வறுத்தாச்சு. அந்த எண்ணெய் பிசை போனதும் போகிற அளவு வறுத்துக்கணும். இப்போ அதை எடுத்து தனியாக வச்சிடுறோம். அடுத்து பிஸ்தா வறுக்க போகிறோம்.
ரெடி.
இப்போ பிஸ்தாவை வறுத்தாச்சு. அடுத்தது நம்ம முந்திரியை வறுக்கணும். இப்போ நம்ம முந்திரியை வறுத்தெடுத்தாச்சு. அடுத்தது நம்ம வறுக்க போகிறது வால்நட். இது வந்து ஒரு பிரெயின் அளவு இருக்கும். பிரெயின். இப்போ வால்நட்டையும் அரைச்சி இப்போ வால்நட்டையும் வறுத்தாச்சு. அடுத்தது ஒவ்வொன்றா நம்ம வந்து தனித்தனியாக மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து முந்திரியை அரைக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து இதை அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து அரைச்சதை நம்ம இப்போ தனியாக எடுத்து வைக்க போகிறோம். இப்போ முந்திரியை அரைச்சிட்டோம். அடுத்தது நம்ம அரைக்க போகிறது வால்நட்.
இப்போ நம்ம வந்து வால்நட்டையும் அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. நம்ம வந்து வால்நட்டை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அடுத்தது நம்ம அரைக்க போகிறது பிஸ்தா. இப்போ நம்ம பிஸ்தாவை அரைச்சி எடுத்துக்கிட்டாச்சு. அதை பவுல்லையும் கொட்டிட்டேன். அடுத்து நம்ம அரைக்க வேண்டியது பாதாம். இப்போ பாதாமையும் அரைச்சாச்சு நல்லா. அடுத்து நம்ம பனங்கருப்பட்டி இடித்து வச்சுருந்தோம்ல, அதையும் சேர்த்து அரைக்கணும். இப்போ வந்து பனங்கருப்பட்டியும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ வந்து இது முந்திரி பவுடர், அப்புறம் இது பிஸ்தா பவுடர், இது வந்து வால்நட் பவுடர், இது வந்து நம்ம பனங்கருப்பட்டியை அரைச்ச அந்த பவுடர், அப்புறம் இது வந்து பாதாம் பவுடர். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை அரைக்கிறோம். ஃபஸ்ட்டு பாதாம் பவுடர் கொட்டிட்டேன். அடுத்து முந்திரி பவுடர் கொட்டுறோம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா கொட்டியாச்சு. அடுத்து நம்ம இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தடவை அரைச்சிக்கிறோம்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு பவுலில் கொட்டிடலாம் இதெல்லாம். இப்போ நம்ம இதுலேருந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கிறோம். எடுத்து அது லைட்டாக நெய் போட்டு அதை நல்லா கிளறி விட்டுக்கிறோம். இப்போ அது உங்களுக்கு டேஸ்ட்டும் நல்லா வரும். அப்புறம் உருண்டை ஈஸியாக பிடிக்க முடியும்.
நீ உள்ள போய் படி.
இதுலேயும் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு அதை நம்ம வந்து கிளறி விட்டுட்டு கிளறி விடுறோம். அப்புறம் அதையும் எடுத்து உருண்டை பிடிச்சிடுறோம். இப்படி தான் நம்ம எல்லா உருண்டையும் எல்லா மாவையும் உருண்டை பிடிக்கணும். இப்போ நம்ம நட் பால்ஸும் ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அப்புறம் இதோட டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. அதனால தான் நம்ம இது சத்தான உருண்டைன்னு சொல்கிறோம். இப்போ நம்ம சத்தான உருண்டை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவையான அளவு பனை வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதிகமாகவும் சேர்க்காம கம்மியாகவும் சேர்க்க வேணாம். உங்களுக்கு இஷ்டப்படி சேர்த்துக்கோங்க. Thank you.